ஃபேன்ஸ் கிளப் உடைய அஃபிஷியல் பிரசிடென்ட் மெம்பர்ஸ் எல்லாரும் கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
Twenty four carat Jai Aakash தங்கத்துக்கு டுவெண்ட்டி டூ கேரட் செயின் போடு.
சுத்தமான தங்கத்துக்கு கலப்படம் இல்லாம தங்கமா? அப்படியே அவங்க உட்கார்ந்துருக்கலாம் இல்லைங்களா டைஸ்ல? ப்ளீஸ் அப்படியே மேடையில உட்காந்துருங்க. அடுத்தபடியா காதல் சுகுமார் அண்ணனையும் மேடை கலைக்கிறேன். அதே மாதிரி காமெடி ஜங்ஷன் கலக்கும் போது யாரெல்லாம் கலக்கிட்டு இருந்தாரு, இப்போ வரைக்கும் மக்கள் மனசுல நகைச்சுவை நாயகனாக இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரன் அவர்களையும் மேடை கலைக்கிறேன். மிஸ்டர் சந்திரசேகர் அவர்களையும் மேடை கலைக்கிறேன். அவருக்கு இதுவே ஒரு பெரிய டாஸ்கா இருக்கும். யாரையாவது மிஸ் பண்ணிட்டோமா, நம்ம ரசிகர்கள் எல்லாரும் வந்துட்டாங்களா மேடை அப்படின்னு பாக்குறதுக்கே ஒரு பெரிய டாஸ்கா இருக்கும். காஞ்சிபுரம் மாவட்ட ஃபேன்ஸ் கிளப் பிரசிடென்ட் நிஷா அவர்களை மேடை கலைக்கிறேன். அந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூசர் நடிகரா மட்டும் இல்லாம ஆளுநாளா எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருக்காரு Jai Aakash சார். ஸோ அதுக்கே ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சார். கண்டிப்பா உங்களுடைய கடின முயற்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியா அமையும். சார், ஒரு சில வார்த்தைகள் பேசுறீங்களா?
இங்கு வந்திருக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நாம் இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அது ஒரு டெக்னிக்கல் ஃபோல்ட். ட்ரெய்லரில் வந்து ஆர்ஆர் வந்து கரெக்டாக செட் ஆகலை. ஸோ மார்னிங் தான் வந்து அதை ரெடி பண்ணி மறுபடியும் வந்து போட்டோம்.
தாமதமாக ஆரம்பித்தோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்த கமலா சினிமாஸோட மேனேஜர் கோபி கிருஷ்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நேரம் என்பமை காலத்தால் வந்து சீக்கிரமாக முடிச்சிடணும். இந்த படம் மாமரத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஜெய் விஜயம் ஜெய் விஜயம் மூவி ஆக்சுவலி நாங்கள் எடுத்ததே ஏக்யூ மூவிஸ் ஆப்பை லான்ச் பண்ணும்போது ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கண்டென்ட் சப்ஜெக்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு ஒரு லோ பட்ஜெட்டில் நியூ கமர்ஸை வச்சு தான் அவங்க ஆரம்பித்தாங்க. நெட்ஃப்ளிக்ஸ் இவ்வளோ பெரிய ரேஞ்சுக்கு வந்துச்சுன்னா ஸ்டார்டிங் வந்து நல்ல கண்டென்ட் உள்ள சப்ஜெக்ட்ஸை வந்து அவங்க படம் வாங்கிக்கிறாங்க. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஒன்லி என்ன தவிர மற்ற எல்லாருமே நியூ ஃபேஸ் நியூ ஃபேஸை வச்சு ஆரம்பித்த ஜெய் விஜயம் ஏக்யூ மூவிஸ் ஆப்புக்கு நல்ல வியூஸ் ரிலீஸ் ஆன த்ரீ டேஸ்லேயே த்ரீ லேக்ஸ் வியூஸ், இப்போ ஃபைவ் லேக்ஸ் வியூஸை தாண்டிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க ஏக்யூ மூவிஸ் ஆப்போட இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏக்யூ ஆப்போட இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி எனக்கு இந்த தங்கச்செயினை போட்டதுக்கு. Thanks Kalaivani அம்மா, ஜெய் ஆகாஷ் ட்ரஸ்டோட president and one of the investors in A Q movies app. இது எனக்கு பெரிய ஊக்கத்தை கொடுத்துருக்கு. அடுத்ததாக இப்போ மாமரம் படம் கூட ஏக்யூ மூவிஸ் ஆப் தான் வேர்ல்டு வைட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. பட் டெஃபினட்டாக வந்து தியேட்டர்ஸில் இப்போ ஜெய் விஜய் படம் கூட நாங்கள் தியேட்டர்ஸ் தான் ரிலீஸ் பண்ணோம். பட் எங்கள் மெயின் ஃபோக்கஸ் ஆப்லாம் இருந்துச்சு. தியேட்டர்ஸில் செகண்ட் வீக் கூட ரன் ஆகிட்டு இருக்கு அண்ட் நிறைய தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஜெய் விஜயம். பட் ஜெய் விஜயம் படத்தை விட இந்த படம் மாமரம் டெஃபினட்டாக ஏக்யூ மூவிஸ் ஆப்புக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கும். இன்னும் நிறைய பணம் சம்பாதி கொடுக்குற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இது என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட். இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு ஸ்டேஜஸ் ஆஃப் my life, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணி ஃபோர்ட்டி இயர்ஸில் முடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா அதான் டிஹெச் பண்ணுவாங்க, இல்லைன்னா வேறு ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணுவாங்க. பட் நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா அந்த ஃபீல் கரி ஆகணும்னா ஒரே ஆர்டிஸ்ட் பண்ணால் தான் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணேன். ஸோ நானாகட்டும் இதில் மெயின் ஆர்டிஸ்ட் ஆக்ட் பண்ண காத சுகுமார், எனக்கு ஃப்ரெண்டாக த்ரூ அவுட்டாக வர காத சுகுமார், அப்புறம் ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், எனக்கு வந்து இது ஒரு டென் இயர்ஸ் பீரியடாக இருக்கும், நீங்களாம் தயாராக இருக்கீங்கன்னு. அப்போ சில பேர் வந்து அதில் சித்திரம் பாஷான்ற இன்னொரு ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணவர் வந்து என்ன சொன்னார்னா, அண்ணா எப்படின்னா நாங்கள் வந்து டென் இயர்ஸில் நான் செத்துக்கிட்டுட்டேன் என்னன்னு சொன்னான். டேய் அப்படிலாம் நடக்காது, பாசிட்டிவாக டெஃபினட்டாக நீ இருப்ப, இந்த படத்தோட கிளைமேக்ஸ் பண்ண இருப்பாங்க. அதே மாதிரி அவன் இருந்து இந்த கிளைமேக்ஸை பண்ணான். அவனுக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் நடக்க நடந்து அவன் அதில் ஒரு உயிர் தப்பிச்சான். அப்போ கூட எனக்கு என்ன சொன்னான்னா, அண்ணா நீ சொன்ன அந்த பாசிட்டிவ் தான் என்னை காப்பாற்றி உனக்கு, நான் இப்போ உயிரோடு இருக்கேன், நீ சொன்ன மாதிரியே டென் இயர்ஸ் வந்து இந்த பீரியடுக்கு வந்து நானும் நடிச்சிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு. ஸோ இது ஆக்சுவலி நான் ஃபீல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது two thousand twelve. So two thousand டுவெலில் வந்து என்னுடைய அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் போர்ஷனை வந்து ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் சடனாக பார்த்தா டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஒரு அமெரிக்கன் ஃபில்ம் போய்ஹுட் என்ற ஒரு அமெரிக்கன் ஃபில்ம் வந்து இதே கான்செப்டில் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து டுவெல் இயர்ஸ் பீரியட், ஹீரோவோட டுவெல் இயர்ஸ் பீரியடை வந்து வச்சு பண்ணாங்க. அந்த படம் வந்து ஆஸ்கார் அவார்ட் கூட வின் பண்ணிச்சு, போய்ஹுட் மூவி. ஸோ அது எனக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. ஏன்னா ஒரு ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் வந்து ஐ மீன் அவ்வளோ அவார்டுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அப்படி ஒரு படத்தை அது கூட அது அது வந்து ஒரு லோ பட்ஜெட் எடுத்திருந்தாங்க. பட் அதுக்கு வந்து ஆஸ்கார் கிடச்சிச்சு. பட் நாங்கள் இதை வந்து இப்போ நான் பண்ண மூவிஸ்லேயே வந்து பெரிய பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரெய்லர் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், ஃபாரின் எல்லா இடமே போய் ஷூட் பண்ணோம். அண்ட் ஃபைட்ஸ் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், எங்கேயுமே கம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஒரு பிக் பட்ஜெட் மூவிக்கு அப்படி பண்ணுறதோ அப்படி தான் பண்ணோம். இது பண்ணுறதுக்கு அதான் நம்ம ஹோஸ்ட் ஸ்ரீ சொன்ன மாதிரி நானே ப்ரொடியூசராக இருந்தபடியாக தான் இது என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. இதே வேறு ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் எப்படி சார் நாங்கள் வெயிட் பண்ணுறது டென் இயர்ஸ் நாங்கள் போகிற இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறதுக்குன்னு. இப்போ நானே ப்ரொடியூசர் இருந்தபடியாக நான் பண்ணேன். ஆனால் இதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருந்த ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். Sukumar brother, thank you so much. So சூப்பராக வந்திருக்கு படம். படத்தை பார்த்த எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. என் மனசுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தமிழில் வந்து நான் எதிர்பார்க்குற ஒரு திருப்பு முனையை வந்து இந்த படம் கொடுக்கும். ஏன்னா இதில் வந்து அந்த ரியல் ஃபீலை பார்க்கலாம், ஒரே ஆர்டிஸ்டோட ரியல் ஃபீலை பார்க்கலாம். அப்புறம் இந்த கதை இந்த கதையை பற்றி சொல்லணும்னா ஆக்சுவலி எல்லா டைரக்டர்ஸ்க்குமே, பொதுவாக எல்லா டைரக்டர்ஸ்க்குமே அவங்க பண்ணுற ஃபர்ஸ்ட் ஃபில்மோட கதை வந்து அவங்க ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடென்ட் ஆகட்டும், அந்த அந்த எக்ஸ்பிரஷன் அந்த இம்ப்ரெஷன் வச்சு தான் பண்ணுவாங்க. இது எனக்கு கூட அதே மாதிரி தான். இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா என்னுடைய ரியல் லவ் ஸ்டோரி. அந்த ரியல் லவ் ஸ்டோரியை வந்து நான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சினிமாவுக்காக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது கூட எப்படின்னா, பிதாமகன் படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அதில் விக்ரம் சார் பண்ணியிருந்த அந்த ரோல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதே மாதிரி நான் வித்தியாசம் ஒன்று பண்ணுறதுக்காக தான் இதில் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் கேரக்டர் நான் பண்ணியிருப்பேன். இந்த கதை ஐ மீன் என்னுடைய ரியல் லவ் ஸ்டோரியில் வந்து என்னை வந்து லவ் பண்ண பொண்ணு என்னை ஏமாற்றிட்டு பணத்துக்காக வந்து ஒரு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிடுச்சு. ஆனால் நான் வந்து என் காதலி வந்து அவன் நல்லவளாகவே இருக்கணும், நான் லவ் பண்ண பொண்ணு வந்து அவன் நல்லவளாக தான் இருக்கணும்னு சொல்லி நான் இந்த படத்தில் வந்து என் அந்த காதலி கதாபாத்திரத்தை பண்ண கேரக்டர் வந்து நான் பாசிட்டிவாக தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் லவ் பண்ண பொண்ணு நல்லவன். ஸோ அதுதான் இதில் இருக்கும் மெயினாக என்னுடைய ஃபீலிங்ஸ். அதாவது இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழுகிற சீன்ஸ் எல்லாமே வந்து ரியலாக கிளிசரின் போடாமல் இருந்திருப்பேன். அதுக்கு நான் வந்து அந்த ஃபீல் இருந்துச்சு, என்னுடைய அந்த பெயின், லவ் பெயின் இருந்துச்சுல்ல, அந்த பெயின் தான் நான் வந்து படத்தை காட்டியிருப்பேன். ஸோ உண்மையான ஒரு லவ், ஒரு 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 ட்ரூ லவரோட ஸ்டோரி தான் மாமரம். ஸோ மாமரம் எதுக்கு டைட்டில் வச்சுன்றது உங்களுக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அடிக்கடி நாங்கள் அந்த மாம்பழம் அந்த மாங்கொட்டை வந்து காட்டியிருப்போம். ஸோ அது வந்து அவங்களுடைய ஒரு காதல் சின்னம். ஸோ அது வந்து ஃபுல் டீட்டெயில் நீங்கள் படம் பார்த்தா புரியும் உங்களுக்கு. அண்டு இன்னொரு சஸ்பென்ஸ் படத்தில் இருக்குது. அது டெஃபினட்டாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா வந்து லவ் பண்ணுற எல்லாருக்குமே ஃபீல் ஆகும். ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்கும்போதே நிறைய பேர் ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணாங்க. நானே ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி எடுத்த மூவி இந்த மாமரம் மூவி. ஸோ இதை நீங்கள் எல்லாருமே ஆதரித்து இந்த படத்தை வந்து டெஃபினட்டாக எல்லாருமே தியேட்டர்ஸில் பார்க்கணும். ஸோ நான் பண்ண படம் இது, நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன். பட் இந்த படத்தை வந்து நான் பெருமையாக சொல்லுவேன், ரொம்ப நம்பிக்கையாக சொல்லுவேன். தயவுசெய்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ஐ மீன் ஆப், ஏன்னா ஆப்ன்றது வந்து எங்கள் A Q movies app smart phones இருக்கவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். நிறைய பேர்கிட்ட வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நிறைய தியேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணி எல்லாரையும் பார்க்க வைக்கணும் இந்த படத்தை. அதுக்கு எனக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர்ஸ் ஓனர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். Thank you so much. And இங்கே வந்த என்னுடைய கெஸ்ட், முக்கியமாக என்னுடைய ஃபேன்ஸ் கிளப் ஒஃபிஷியல்ஸ், நான் ஏன் அவங்கள கூப்பிட்டேன்னா, ஜெய் விஜயம் ஃபங்க்ஷன் போய் நான் சொன்னேன், எனக்கு வந்து நான் எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவான ஆள். ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஃபங்க்ஷனை பற்றி பேசாமல் வேறு விஷயங்களை பேசி அதை பார்க்கும்போது அது சம்மந்தப்பட்டவங்க வந்து மன கஷ்டப்பட்டு அவங்க இந்த படம் ஜெய் விஜயம் ஃபங்க்ஷனுக்கு போன அந்த அவர் வந்து இப்படி தப்பாக பேசுறன்றது வந்து அதனால் எனக்கு பிடிக்காத விஷயம். சொல்லப்போனால் ஜெய் விஜயம் ஃபங்க்ஷனில் நான் கூப்பிட்ட ஒரு பெரிய மனுஷர் வந்து என்ன பண்ணாருன்னா என்ன பாராட்டினார். அதாவது என்ன வந்து ஜெய் ஆகாஷ் ராமகிருஷ்ணாபுரத்துலேயே பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக இருக்கணும், ஜெய் ஆகாஷ் வந்து அழகாக இருக்காரு, ஜெய் ஆகாஷ் எல்லாம் சொன்னார். சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்ணாருன்னா, என் ஃபேன்ஸுக்கு நான் கொடுக்குற மரியாதை வச்சு வேற நான் வந்து ஒரு அவர் வந்து நான் அவ்வளோத்துக்கு நான் என்னுடைய ரோல் மாடலை பார்த்துட்டு இருக்கேன் அஜித் சார். ஸோ அஜித் சாரை பற்றி தப்பாக பேச எனக்கு பிடிக்கல. ஸோ என்னால் வந்து அந்த ஸ்டேஜில் வந்து அவருக்கு சொல்ல முடியலை. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களை வந்து எனக்கு கூப்பிட விருப்பம் இல்லை. ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்துட்டு ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்துட்டு அவங்களுக்கு அட்டென்ஷன் கிடைக்கணுன்றதுக்காக மீடியா மேலே பிளேமை போட்டு மீடியா வந்து அந்த மாதிரி இன்னொருத்தர் தப்பாக பேசாத அதை வந்து கவரேஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்களையும் வந்து சங்கடத்தை உண்டாக்கி அந்த செலிபிரிட்டிஸையும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. அது எனக்கு விருப்பமே இல்லை. எனக்கு வந்து நான் எடுத்த படத்தை என்னுடைய ஃபேன்ஸ், என்னுடைய நண்பர்கள் யாரெல்லாம் வந்து இந்த படம் வந்து ஜெயிக்கணும், ஜெய் ஆகாஷ் ஒரு நல்ல ஹீரோன்னு சொல்லி ஆசைப்படுறாங்களோ அவங்கள வச்சு பண்ண ஆசைப்படுறேன். டெஃபினட்டாக வந்து இப்போ லாஸ்ட் டைம் ஜே விஜயம் ஃபங்க்ஷனை கூட எல்லாருமே போட்டாங்க, எல்லா பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாருமே வந்து கவரேஜ் பண்ணாங்க. ஸோ தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க சில பேர். இப்போ கொஞ்ச காலம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே வந்து எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் போய் மற்றவங்களுக்கு தப்பாக பேசுது, சம்மந்தம் இல்லாமல் தப்பாக பேசினா அதை தான் ஹெட்லைனாக போட்டு நிறைய வியூஸ் சொல்லி எல்லாரும் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. பட் மீடியா வந்து நல்ல விஷயங்களை ஆதரிப்பாங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. Thank you all, thank you, I love you all.
சார், நிஜமாவே உங்க காதலி பேர் மீனாட்சி தானா? இல்ல இல்ல தெரியும், அடிக்கடி மீனாட்சி மீனாட்சி அப்படின்றதும் தெரிஞ்சுது. பட் இந்த படத்துல பார்க்கும்போது அவரோட ஹார்ட்ல கை வச்சா கோவம் வரணும்ல, நிஜமாவே ஒரு ஹார்ட்ல கை வச்சா கோவம் வரும். ஏன்னா அங்கெல்லாம் அவரோட ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால இப்படி நிஜமாவே ஒரு கோவம் வரும்னு சொல்லி கேள்விப்பட்டேன். எனிவேஸ், நமக்கு டைம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு சில நபர்களை பேசாம நம்ம அனுப்பவே முடியாது. காதல் சுகுமாரன ஒரு சில வார்த்தைகள்.
நண்பர்கள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் ஃபேன்ஸ் கிளப், அப்புறம் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் பேச பத்து வருஷமா எடுத்த படத்துக்கு கொஞ்சோண்டு பேச சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த படம் வந்து சித்தூரில் படப்பிடிப்பு தொடங்கி இருந்துச்சு. அப்போ நான் காதல் படத்துக்கு பிறகு நிறைய படங்கள் பண்ணேன். அப்போ அண்ணா ஒரு நாள் கூப்பிட்டு, ஜெயண்ணா ஏய் இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு பண்ணணும், த்ரோட் ஃப்ரெண்டு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகேன்னு போயிட்டு ஒரு மூணு நாள் நடிச்சுட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் டப்பிங் போடுற பார்த்தா கூப்பிடவே இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு அடுத்த வருஷம் ஃபோன் பண்ணுறாரு, புது படம் போல இருக்குன்னு போய் நின்னா அதே கண்டினியூட்டி காஸ்டியூம் கொடுத்து வேற ஒரு சீன். அண்ணா என்ன இந்த படம் முடியலையா? இல்லைடா இது இப்போதான் சொல்லணும் உங்ககிட்ட. இது ஒரு பத்து வருஷமா ஒரு பீரியட் ஃபிலிம் மாதிரி ஒரு அந்த பத்து வருஷமா நடக்கக்கூடிய கதையை நான் அப்படியே சொல்ல போறேன். பத்து வருஷமா தாக்கு பிடிப்ப முடியுமானா எவ்வளோ விஷயம் நடந்தும் மாறிடும். என்ன விஷயம்னா இதுல இன்னொரு புதுசு இருக்கு. நீங்க படம் பார்க்கும்போது தெரிஞ்சு உங்களுக்கு. முதல்ல எடுத்த இப்போ நிறைய ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிலிமில் எடுத்தது, ஃபிலிமில் எடுத்து அதுக்கப்புறம் அவர் வந்து இப்போ டிஜிட்டலில் முடிச்சு வச்சிருக்காரு. இப்போ ஒரு படத்தை பார்க்கணும்னு சொன்னா இந்த படத்தை ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னா, இப்பெல்லாம் ஒரு படம் வந்தோம்னா இந்த படத்துல வர கேரக்டர்லாம் தெரியணும்னா அதுக்கு முன்னாடி எப்பயோ வந்து ரிலீஸ் ஆன படத்தை ஒரு இருபது வருஷம் முன்னாடி அந்த படத்தை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு போகும் இல்லையா? அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த ஒரே படத்துக்குள்ளேயே ஒரு பத்து வருஷத்துக்கான கேரக்டரை ஒரு மூணு நாலு டைமென்ஷன்ல ஏத்தி இறக்கி ஏத்தி இறக்கின்னு அவ்வளோ அசுர உழைப்பு. நான் என்ன இப்படி வெயிட் போட்டீங்க, ஏன்னா இவ்வளோ திடீர்னு ஒல்லி ஆயிட்டீங்க அப்படிலாம் கேட்பேன். அந்த அளவுக்கு வந்து உழைச்சிருக்காரு இந்த படத்துக்கு. நிச்சயமா தெரியும் நிறைய சாதனைகள் புரிய வேணும் அப்படிங்கிற சினிமா மேல ஒரு தீவிரமான காதல் கொண்ட எங்க அண்ணன் வந்து அவர் இன்னும் பெரிய உயரம் வரணும் அப்படின்னு நான் எல்லாம் நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது இவ்வளவு இவ்வளவு திறமைகள் இருக்குது, இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, இவர் இன்னும் ஏன் வரல அப்படின்ற மாதிரியே சொல்லுவாங்க நிறைய பேர். பட் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அதுக்கு தான் உலகிலேயே மிக உயரமான சிகரம் வந்து எவரெஸ்ட். அது கண்டுபிடிச்சு பல நூற்றாண்டுகள் இருக்கலாம். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அது பெரிய சிகரம் இல்லை, அது உருவான நாள்ல இருந்து அது பெரிய சிகரம் தான். ஸோ உலகத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த வளர்ச்சி தெரிய வரும்போது அண்ணன் ஒரு சிகரம் அப்படின்னு தெரியும். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா இதுக்காக நிறைய நான் மெனக்கிட வேண்டிய நிறைய பேர் இப்போ வந்து கேட்குறாங்க என்ன அதே மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு காரணம், ஒரு படம்னு சொல்லாம இருந்தேன். இந்த விழாவில் சொல்றேன், இந்த உடம்பு ஏற்றாம டேய் அதே ஸ்டூடெண்ட் மாதிரியே இருக்கணும். அது எப்போ கூப்பிட்டாலும் அந்த சேவ் பண்ணிட்டா உனக்கு எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டே இருப்பாரு. மிகப்பெரிய முயற்சி இது, உண்மையிலேயே வந்து சக்சஸ் ஆகணும். இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் காதலர்கள்லாம் ஒரு விஷயம் பண்ணுவாங்க. கண்டிப்பா ஒரு பழத்தை வாங்கி ஒன்னா சாப்பிட்டுட்டு அந்த மரத்தை வந்து அந்த விதையை போட்டு அந்த மரமா அந்த மரம் வளர வளர காதலும் வளரணும். அந்த மாதிரி ஒரு மெசேஜ் இதுல இருக்குது, சூப்பரா இருக்குது. அதை தாண்டி இன்னொரு சஸ்பென்ஸ் இருக்குது, அது படம் பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ நிறைய சுவாரஸ்யங்கள் இந்த படத்துல இருக்குது.
இந்த மாதிரி ஒரு முயற்சிகள் வந்து அபூர்வமாக தான் எங்கேயாவது நிகழும். அண்ணா சொன்ன மாதிரி ஹாலிவுட்ல அந்த பாய் அந்த படத்துக்கு பிறகு தமிழில் இந்தியாவில் முதல் முதலாக இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அது இந்த படம் தான். அந்த படத்துல நானும் ஒரு நடிகனா நடிச்சதுல ரொம்ப பெருமைப்படுறேன். இதுல காமெடிங்கிற விஷயத்தை தாண்டி நான் ஒரு பெரிய சீரியஸ் ரோல் ஒன்று பண்ணியிருப்பேன். அது ரொம்ப அழகா பண்ணியிருந்தாரு. படம் பார்க்கும்போது எனக்கே என்ன பார்த்து அழுகை வர அளவுக்கு இருக்கு. ஆனா படம் பார்த்தா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடும். ஸோ இந்த போன்ற நிறைய முயற்சிகள் சினிமாவில் வரணும். அது ஒரு முன்னுதாரணம் தான் எங்களோட ஜெய் ஆகாஷ். இந்த மாமரம் மிகப்பெரிய மரமாக சினிமாவில் ஒரு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு எல்லா வளையரும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புன்னகை மன்னன் திரு ஜெய் ஆகாஷ் ரசிகர் மன்றத்திலிருந்து வந்திருக்கேன். நாங்கள் எல்லாருமே ஜெய் சார் உட்பட இப்படி ஒரு சந்தோஷமான நாளுக்காக தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இவ்வளோ சீக்கிரமாகவே ஜெய் விஜய் மூவிக்கு வந்து சக்ஸஸ் மீட் வைப்போம்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இது எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் ஜெய் சாரோட கடின உழைப்பும் ரசிகர்களாகிய மக்களோட பேர் ஆதரவும் மட்டும்தான். ஸோ ஃபேன்ஸ் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் thank you so much. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், ஏக்யூப் மூவிஸ் ஆப்பில் ஜெய் விஜய் மூவி அப்லோட் பண்ணி வித்தின் த்ரீ டேஸில் த்ரீ லேக்ஸ் ப்ளஸ் வியூஸ் போயிருக்கு. இது எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஆடியன்ஸ் மட்டும்தான். நாங்கள் இன்னும் இந்தியாவில் லான்ச் பண்ணல. ஸோ இன்டர்நேஷ்னல் ஆடியன்ஸ் மட்டுமே பார்த்து இப்படி ஒரு பெரிய ரீச் கிடச்சிருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ப்ரௌடாகவும் இருக்குது. ஆல்ரெடி ஜெய் விஜய் மூவிஸ் யோட ஆடியோ லான்ச்லேயே எங்கள் ஜெய் சார் வந்து ரொம்ப கெத்தாக சொல்லியிருப்பாரு, எனக்கு வந்து மூணு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஃபேன்ஸ் வேர்ல்டு வைடு இருக்காங்க, அவங்க பார்த்தாலே போதும் எனக்கு வந்து பெரிய ரீச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அவர் சொன்ன அந்த விஷயம் இன்னைக்கு மூவி அப்லோட் பண்ணி த்ரீ டேஸ்ல ப்ரூவ் ஆயிருக்கு. அதுக்காக தான் இந்த சக்ஸஸ் மீட். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஜெய் சாரோட ட்ரீம் ப்ராஜெக்ட் மாமரம் மூவியோட ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் லான்ச்சும் இன்னைக்கு நடக்கிறதா இருக்கு. So double and triple happy. கண்டிப்பாக ஜெய் விஜய் மூவி மாதிரியே மாமரம் மூவியும் பெரிய அளவில் வெற்றி பெறும். அண்ட் இந்த படம் வந்து மாமரம் மூவி பெரிய அளவில் வெற்றி பெறணும்னு சொல்லி நான் என் மனசார வாழ்த்துறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் மந்த் வந்து சாரோட ஜெய் விஜயம் மூவி வந்து ஆடியோ ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வந்திருந்தோம். இன்னைக்கு வந்து அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்லி சார் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அவரோட அவரோட ரசிகர்களாகி நாங்க ரொம்ப சந்தோஷமா அதை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த டைம்ல வந்து சாரோட அடுத்த படத்துக்கான மாமரத்தோட ஆடியோ ட்ரெய்லர் லான்ச் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படமும் வந்து சாரோட பெரிய ட்ரீம் ப்ராஜெக்ட். அவர் பல வருஷமா வெயிட் பண்ணி இந்த படத்தை எடுத்து இதை ரிலீஸ் பண்ண போறாரு. இதுக்காக நாங்களும் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருந்தோம். இந்த படத்தை வந்து கண்டிப்பா பெரிய சக்சஸ் ஆகும், ஜெய் விஜயத்தை தாண்டின வெற்றி இதுக்கு கிடைக்கும்னு உறுதியா நம்புறோம்.
சாருக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் கிளப் இருக்கு. இது முக்கியமா என்இபி சீரியல் பார்த்து, நீதானே எந்தன் பொன் வசந்தம் சீரியல் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி அவருக்கு நிறைய லேடிஸ் ஃபேன்ஸ் கிடைச்சாங்க. ஆறு மாச குழந்தையில இருந்து தொண்ணூறு வயசு பாட்டி வரைக்கும் சாருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆஹ் இதை எனக்கு பெருமையா நான் சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கும் பிடிச்சவங்களா ஒருத்தரால் இருக்க முடியாது. ஜெய் சார் அப்படி இருக்காரு. இந்த சீரியல்ல வந்து அவர் அப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு, அது ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணினாரு அப்படின்னு நினைச்சா ஆஹ் அவர் வந்து ரியலாவே அப்படிதான் இருக்காரு. ரியலாவே அவருக்கு அந்த மாதிரி நல்ல குணங்கள் நிறைய இருக்கு. மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண நினைக்கிறாரு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பர்சன், கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லாம எப்பவுமே வந்து இந்த சினிமா பத்தின கனவு தான் அவருக்கு. இதுல ஜெயிக்கணும்னு போராடிட்டே இருக்காரு. அவருக்கு இப்போ வெற்றிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் வசீகர புன்னகையால் வந்து அவரை ஈர்த்து இங்க நிறைய ஃபேன்ஸ் அவருக்கு இருக்காங்க. இந்த வருஷம், இந்த புது வருஷம் வந்து ஜெய் சாருக்கு வெற்றி மட்டுமே தரணும்னு மனசார வாழ்த்துறேன். ஆஹ் அவருக்காக எப்பவும் வேண்டிக்கிறேன். Thank you.
புது வருஷத்துல தொடர்ச்சியா வெற்றி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஜெய் ஆகாஷ். அடுத்தபடியாக ஜெயச்சந்திரன் அவர்கள். ஸோ அவரை பத்தி சொல்ல வேண்டாம், எல்லாருமே வந்து சிரிக்கணும் அப்படின்னா அவரை பார்க்கணுவாங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் சிந்திக்க வைக்கிறதுக்காகவும் பேச வராரு. ப்ளீஸ்.
மேடையில் விற்றிருக்கும் அண்ணன் ஜெய் ஆகாஷ் அவர்களுக்கும், சுகுமாரன் அவர்களுக்கும், அப்புறம் நம்ம சார் சக்தி சார் அவர்களுக்கும், அப்புறம் அவங்களுடைய ஃபேன்ஸ் அசோசியேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு, ரொம்ப நேரம் பொறுமை காத்த பத்திரிகை நண்பர்களுக்கு பெரிய நன்றி கலந்த வணக்கம். இந்த படம் வந்து எனக்கு இது ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கேன், மாமரம் அது பெரிய கான்செப்ட், அதில் நிறைய கெட்டப்னு சொன்னார். ஆனால் இப்படி ஒரு கெட்டப்னு எனக்கு தெரியாது. நிறைய கெட்டப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா டென் இயர்ஸாக வந்து அந்த டிரான்சிஷனை படம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜெய் ஆகாஷ் அவர்களுக்கு நான் வந்து சொல்றது என்னன்னா, நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் சில பேர் இப்படியே படமே எடுக்கிறாங்க, காசு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறாங்க. நான் வந்து நாலு வருஷம் நடித்த படம்லாம் உண்டு. சில பேர் கமிட் ஆகிட்டு அவங்களால முடியல, கொஞ்சம் லொக்கேஷன் இது இல்லை, வேற ஒரு இஷ்யூஸ் ஆயிடுச்சு, அப்புறம் ப்ரொடியூசரே மாற்றிட்டோம் அப்படின்வாங்க. அப்புறம் இவர் தான் இப்போ ப்ரொடியூசர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் அந்த ஹீரோயின் மாத்திட்டோம் அப்படின்னாங்க, இவருக்கு பதிலாக இவருன்னு சீரியல்ல மாத்துற மாதிரி அவங்கள அவங்க இறந்துட்ட மாதிரி நாங்கள் ஒரு சீனை கமிட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எப்படியே படம் கூட அப்படி எடுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதை வந்து ஒரு பிளான் பண்ணி அதை ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க. பாய்வுட் படம் வந்தபோது உங்களுக்கு அது திங்கிங் மேட்ச் ஆயிருக்கு. ஸோ அதுதான் நான் போன வாட்டி ஸ்டேஜில் சொன்னதும் சரி, நீங்கள் வந்து சினிமாவை ரொம்ப நேசிக்கிற ஒரு ஆளாக இருக்கிறீங்க, சினிமாவில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை நேசிக்கிற ஒரு ஆளாக இருக்கிறீங்க. ஸோ அதனால அந்த திங்கிங் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது திங்க் பண்ணிட்டு அதெல்லாம் நம்ம அவன் அந்த மாதிரி ஒரு இது இருந்தால் நம்ம செய்யலாம், இந்த மாதிரி ஆள் இருந்தால் நம்ம செய்யலாம் அப்படின்னு விடாம அதை ஏன் நான் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். விடாமுயற்சியாக நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கிற இந்த முயற்சி வந்து ஒவ்வொரு அட்டம்ப்ட்டும் அதுவும் ஒரே மாதிரி விஷயம் இல்லாமல் இது வந்து சிங்கிள் ஷாட் படம் பண்ணுறது இல்லை, இது வந்து டிலேடு ஃபில்ம் மேக்கிங் அப்படின்னு ஒரு லைஃப் டைம் ஃபில்ம் மேக்கிங்காக பண்ணுறது, இந்த மாதிரியான முயற்சிகள் நிறைய வச்சுருக்கீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரியது. ஸோ அதனால் அது சிறுசாக இருக்குன்றது முக்கியம் இல்லை. அதாவது கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசு அப்படின்வாங்க. நீங்கள் சின்னதாக பண்ணுறதுன்றது ஒரு சின்ன ஒரு டீம் ஆஃப் மக்களோட டெக்னீஷியன்ஸோட ஒர்க் பண்ணுறது முக்கியம் இல்லை. ஆனால் நான் மற்றவங்களோட வித்தியாசமாக பண்ணேன் அப்படிங்கிறது தான் முக்கியம். சில ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ டைப்பிக் ஃபிலிம்ஸாக இருக்கும். ஹீரோயின்னா அவங்களோட கேரக்டரைசேஷன் இப்படி தான் இருக்கும். ஹீரோனா ஓப்பனிங் ஒரு சாங்கு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் வில்லன் இன்ட்ரடக்ஷன், அப்புறம் ஹீரோயின், அப்புறம் கிளைமேக்ஸ் ஃபைட்டு. இந்த ஃபார்முலாலாம் இன்னும் பல படங்கள்ல மாறவே இல்லை. ஆனால் அப்படி இல்லாமல் நீங்கள் புதுசாக ஏதோ ட்ரை பண்ணுறீங்கன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அந்த பிடிச்ச அந்த நபரோட நமக்கு நிறைய நட்பு இருக்குன்றதுல இன்னும் சந்தோஷம் அதிகமாக இருக்கு. ஸோ அடுத்த முயற்சி இன்னொரு ஒரு புது ஏதாவது வச்சிருப்பீங்க ஐடியா, இன்னும் ரெண்டு மூணு ஐடியா மைண்ட்ல வச்சிருப்பீங்க. அது இப்போ பார்த்திபன் சார் சொல்லுவார், அவர் ஒரு பெரிய ஒரு பெட்டி மாதிரி ஒன்று வச்சு பூட்டி வச்சிருப்பார். நிஜமாவே அந்த கசானா மாதிரி ஒரு பெட்டி இருக்கும். இது ஃபுல்லா நிறைய பேர் ஸ்கிரிப்ட் இருக்கு, இன்னும் திறக்கவே இல்லை. அதுல ஒண்ணுதான் ஒத்த செருப்பு, இன்னொன்னுதான் நம்ம இந்த சிங்கிள் ஷாட் அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு வந்து நிறைய பேர்கிட்ட அவர்கிட்ட இன்டர்வியூ போனவங்கள்ட்டலாம் அவர் சொல்லியிருக்காரு. அவங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ ஐடியாஸ் அவர் வச்சிருக்காரு. அது மாதிரி நீங்க வந்து பெட்டி வச்சிருக்கீங்களா இல்ல இந்த மாதிரி இதயத்துல வச்சிருக்கீங்களா அப்படின்னு தெரியல. வாழ்த்துக்கள். ஆனா சுகுமார் சார் சொன்ன மாதிரி எனக்கு அதுல ஒரு பெரிய ஆச்சரியம்னா, நல்ல வேளை இவர் மாமரம்னு வச்சு ஒரு கான்செப்ட் வச்சு படம் பண்ணிட்டார். நீங்க பலா மரம்னு வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா போயிருக்கும். எத்தனை பழத்தை அந்த ஹீரோ ஹீரோயின் சாப்பிட்டு அந்த கொட்டையெல்லாம் பல மரங்களா வந்து அப்புறம் அந்த ஹீரோ எல்லா மரத்துக்கிட்டையும் போய் உட்காந்து ஒரு புல்டோசரை தடுக்கலாம், இல்ல ரொம்ப டஃபா போயிருக்கும். அதனால மாமரம் ஒரு ஈஸியான பெஸ்டான கான்செப்டா அமைஞ்சது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. இந்த டீமுக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்னா தொடர்ந்து இந்த மாதிரி முயற்சிகள் பண்ணிட்டே இருங்க. குறிப்பா இந்த ரசிகர்களை கூட்டிட்டு போற இந்த ஒரு பயணம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பயணம். பத்திரிகை நண்பர்களுக்கும் மேடையில் விட்டிருக்கிற அனைவருக்கும் வந்து ரசித்த பார்த்து பங்களித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ட்ரெய்லர் ரிலீஸ் வரும்போது நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருடைய பாசிட்டிவிட்டிக்கும் விடாமுயற்சிக்கும் நிச்சயமா பலன் உண்டு. அதை இப்ப நம்ம பார்த்தோம், அதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்துல ஜெய நண்பர் ஜெய் ஆகாஷுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் ஆக்சுவலி பார்க்கும்போது ஒரு புதுமையா இருந்தது. எல்லாத்துலயுமே புதுமை செல்ற புதுமை செஞ்சுட்டு இருக்கிற ஜெய் ஆகாஷ் இதுலயும் ஒரு புதுமை பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மாமரம் அப்படிங்கிறது ஒரு ஐம்பது ஐம்பது அறுபது வருஷம் நின்று பலன் கொடுக்கும் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த பெருமை மாமரத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு பேருள்ள ஒரு படத்தை பத்து வருஷமா, ஏன்னா நிறைய பேர் பீரியட் பிலிம்னு எடுப்பாங்க, இவர் வித்தியாசமா லைஃப் பீரியட் பிலிம்னு எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அவருடைய லைஃபே படமா எடுத்துட்டு இருக்காரு. ஐ I think இந்த முயற்சி வேற யாரும் பண்ணவே முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்ப பாக்குறது அவருடைய நாற்பது வருஷத்துல மாமரம் பார்ட் ஒன் வந்திருக்கு. I think ஐம்பது வயசுல மாமரம் பார்ட் டூ எடுப்பாருன்னு நினைக்கிறேன். அறுபது வருஷத்துல பார்ட் த்ரீ. ஏன்னா இது ஜெயாகாஷால் மட்டும்தான் முடியும். ஒவ்வொரு படம் முடிக்கும் போதும், என்ன ஒரு வருஷத்துல மூணு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு படம் முடிக்கும் போது இதுக்குன்னு ஒரு அஞ்சு நாள் கால் ஷீட் ஒதுங்கினாருன்னா அடுத்து பார்ட் டூ ரெடி ஆயிடும், அடுத்து பார்ட் த்ரீ, இந்த மாதிரி நிறைய மாமரம் part three, part four, part ஃபைவ்னு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த லைஃப் பீரியட் படம் ஒரு புது முயற்சி. இதை வெற்றி பெற ஜெய் ஆகாஷுக்கும் அது குழுவினருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
ஆடியோ லான்ச் இப்ப நடக்க இருக்கு. ஸோ ஆடியோ ரிலீஸ் ப்ளீஸ். மேடையில் இருக்கக்கூடிய எல்லாரும் சரி, பத்திரிகையாளர் நண்பர்களும் சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இப்போ இந்த மாமரம் திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச், எஸ் ப்ளீஸ். இதுல வந்திருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் சாங்ஸ் தான். ஸோ அதனால எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய டைமுக்கு. உங்களுடைய டைம் எங்களுக்காக ஒதுக்கி இருக்கீங்க. அண்ட் அதே மாதிரி அஹ், பத்திரிகையாளர் நண்பர்கள் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இப்போ நேரமின்மை காரணமாக எல்லாமே சடசடன்னு முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் பொறுமை காத்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. இந்த மாமரம் திரைப்படம் கூடிய விரைவில் யூடியூப்ல நீங்க பார்த்து ரசிக்கலாம். வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் ஆக காத்திருக்கு. ஸோ அதனால எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.